என்ன செய்கிறீர்கள்? எல்லாம் அரசாங்கத்துக்கு சப்பு கட்டுறாங்கல்ல. இன்றைக்கு எங்களுக்கு எல்லாமே எங்களுக்கு எல்லாமே இப்படித்தான் போய் கொண்டிருக்கு. பொய்யான வசனங்களும் புழுகுவளம், ஒரு உப்புச்சப்பு இல்லாத, ஒரு அதிகாரம் இல்லாத ஒருங்கிணைப்பு குழு கூட்டமும். அதுல உண்மையின்படி சரியான முறையில கடத்தொழிலாளிகளை கூப்பிட்டு கதைக்கிறே இல்லை. எங்கேயோ முதல் இருந்த ஒரு முதல் இருந்த அரசியல்வாதிகளால நியமிக்கப்பட்ட ஒரு ஒரு நியமனம் கொடுக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சி இந்திய ஆக்கள்லாம் அங்க வந்து இப்ப சம்மேளனம் என்று சொல்லிக்கொண்டு இருந்து கொண்டு இன்றைக்கு எங்களை இந்த கடல் நாசமா போய்கொண்டு அதை பற்றி கதை இல்லை. அது நாங்கள் அந்த இந்தியா நிறுவப்பட கடல்ல கொண்டே தள்ளுறதை நாங்கள் வரவேற்கிறோம். எங்களுக்கு ஏன் ஐயா அந்த தொழிலை நீங்கள் தொழிலை அழிவு தொழிலை நிப்பாட்டுனா ஏன் ஐயா எங்களுக்கு இந்த வேலையெல்லாம்? இன்றைக்கு கடல் வளத்தை அழிக்கிற தொழில் எல்லாத்தையும் நிப்பாட்டுக்கோ. பதினாறு தொழில் தடையென்று தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு இரண்டாம் இலக்க சட்டத்தில் பதினாறு தொழில் தடையென்று தானே போட்டிருக்கிறீர்கள். பிரேரத்துக்கு அதை நடைமுறைப்படுத்துக்கோ. அதை நடைமுறைப்படுத்த எங்களுக்கு காணும் தானே. அதை நடைமுறைப்படுத்த துப்பில்லை, அதை செய்கிறதுக்கு வக்கில்லை. பிறகு இந்தியனை பற்றி கேட்க சொல்லுகிறீர்கள். இந்தியன் வந்து ரெண்டு அரசாங்கம் சேர்ந்து செய்ய வேண்டியது, ஒரு எதிர்கட்சி கதைக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து ஒரு ஆளுங்கட்சி கதைக்குது. எதிர்கட்சி கதைக்க வேண்டிய விஷயங்களை ஆளுங்கட்சி கதைக்குன்னு சொன்னால் இன்றைக்கு எங்கெங்க எதிரோ காசு ஒதுக்கி பண்றாங்க. இன்றைக்கு எங்கே இல்லைன்றதுக்கோ காசு ஒதுக்கி இருக்குன்னு சொன்னாங்க. ஒன்றும் நடைமுறையில இல்லை. இன்றைக்கு நாங்கள் அண்டையிலேருந்து கத்தினாங்கள் பருத்தித்துறை கலங்கர வழக்கத்தை திருத்தி தாருங்கோ, அங்கே இருந்தவங்க இந்த கடலணையை கட்டித்தாருங்கோ, படகுகள் போய் வர பாதையை திருத்துங்கோ, எத்தனைக்கா கத்திட்டாங்க, எத்தனையோ சொல்லி முடிஞ்சுது, எத்தனையோ கடிதங்கள் கொடுத்து முடிஞ்சுது. ஆளுநருக்கு முன்னாலே போய் நாங்கள் ஆளுநர் ஆஃபீஸில் நாங்கள் கதைச்சு ஆளுநர் சொன்னார், இல்லை இல்லை இந்த உடனடியாக வார மாதத்துக்கிடையில நான் கடத்தொழில் அமைச்சரை கூப்பிட்டு எல்லாரும் இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை கூப்பிட்டு நான் இதுக்குரிய நடவடிக்கை எடுத்து நான் உறுதியாக கதைச்சு இதுக்குரிய தீர்மானம் எடுக்கிறேன்னு சொல்லி இன்றைக்கு எத்தனையோ மாசமாச்சு. எல்லாரும் சப்பு கட்டினாங்களா தான் இருக்கு. முதல் இருந்த ஆளுநர், ரெண்டு இப்போ வந்த ஆளுநர் நாங்கள் வேதநாயகம் ஐயா செய்வார், வேதநாயகம் ஐயா அப்படி இல்லை என்று சொல்லி நாங்கள் நம்பிக்கொண்டிருந்தாங்க. இன்றைக்கு போய் பார்த்தால் வேதநாயகம் ஐயா அதை விட கேவலமாக கிடக்கு. அப்ப கடத்தொழில் என்றால் என்ன காரணத்துக்கு வரும் பின்னுக்கு இருக்கிறீர்கள்? ஏனென்றால் கடத்தொழிலான எல்லாரும் கோடி கோடியா சம்பாதிக்கிறாங்க. ஊழல் ஊழல் ஊழல், எங்க போனாலும் ஊழலின் லஞ்சமும். இன்றைக்கு சாதாரணமா குடாரப்பில் இருக்கிற படகு எடுத்து பாருங்க, முன்னூற்றி சொச்ச பேருக்கு அனுமதி கொடுக்கப்பட்டேன்னு சொன்னால் அறுநூறுக்கு மேல படகு நிற்குது. படகு நிற்கணும்னா ஒரு அனுமதி பத்திரத்துல நாலு அஞ்சு படகு தொழில் செய்கிறான். அதை சரியான முறையில போய் உடனே செக் பண்ணி அவங்களுக்கு ஏன் நடவடிக்கை எடுக்க முடியல? அங்கே அவ்வளவு ஊழல் லஞ்சம். இன்றைக்கு இந்தியா அந்த தமிழ்நாட்டு இந்த முதலமைச்சர் கௌரவ ஸ்டாலின் ஐயா சொல்லியிருக்கார், கச்சதீவை மீட்டா தான் இந்தியா இந்தியா மீனவற்ற பிரச்சனை தீர்க்கலாம்னு. இது கச்சதீவுக்கும் இந்த மீனவற்ற பிரச்சனைக்கும் என்ன பிரச்சனை? கச்சதீவு இலங்கை இந்த இறையாண்மைக்கு உட்பட்ட கச்சதீவு, அது ஏற்கனவே ஒப்பந்தம் செய்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதை பற்றி ஏன் கேட்கிறீர்கள்? நீங்கள் உங்களது படகை எல்லாம் தாண்டாமல் நிப்பாட்டுங்க. உங்களது கடலோர பாதுகாப்பு படையை விடுங்கோ, உங்களோட கடற்படை இந்தியா அந்த கடற்படையை விடுங்கோ, உங்களோட எல்லையில எல்லை தாண்டாமல் எங்க கூட அந்த மீனை மீனை பிடிக்க சொல்லுங்க. அப்போ நீங்கள் வாரது எங்கட கரையக்க வந்துட்டு கச்சதீவை பற்றி கேட்க சொல்லுகிறீர்கள். கச்சதீவுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? ஆ உங்களுக்கு சரியான உண்மையின்படி ஒரு தமிழ்நாட்டு தான் முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் நீங்கள் கவனத்தில் எடுங்கோ. உங்கள் இந்த கடற்படையை எல்லையோரத்தில் விடுங்கோ. கணக்கா தவிர மூன்று நேவி விட்டாலே காணும்.
ராமேஸ்வரத்துல இருந்து பருத்தித்துறை வரையும் மூன்று இடைவிடையே மூன்று இடைவிடையே இந்த அளவு ஆயிரம் ஆயிரத்தி நூறு மைல் இழுக்கக்கூடிய டடர்களை வச்சுக்கொண்டு அங்க போர் நடக்குது, அங்க புலி வலிக்கிறது, இங்க வலிக்கிறதுன்னு சொல்லி கத்தி கொண்டு வந்த நீங்கள் ஏன் உங்களுக்கு தெரியாத உங்களுக்கு படகுகள் எங்க போய் வருதுண்டு? உங்களை இந்த இழுவமடி படகுகள் எங்க எங்க போய் வருதுன்னு உங்களுக்கு தெரியாது. ஏன் உங்களுக்கு டடர் மூலம் உங்களால பார்க்க இயலாதோ? ஏன் உங்களுக்கு தான் எல்லா இடமும் டடரை பூட்டி வச்சிருக்கிறீர்கள்? கோடியாக்கரையில இருந்து ராமேஸ்வரம் கிடக்கு தானே உங்க படகு, டடர், அந்த டடர் மூலம் தெரியும் தானே உங்க உங்களுக்கு இழுவமடி படகுகள் எங்க போகுதுன்னு சொல்லி. சரி, அதை பார்க்க உங்களால் ஏலாட்டியும் துப்பில்லாட்டியும் உங்களை இந்த கடல் படையை விடுங்க இல்லை வழிய, உங்களோட கடல் படையை கடல் படையை இல்லையில விட்டுட்டு அந்த எல்லாம் மீறி இலங்கை இந்த நேவி வந்து உண்மை இந்த உங்களை அரெஸ்ட் பண்ணுதோண்டு பார்ப்போம். உங்களை இந்த கடல் உங்களை இந்த இழுவமடி படகுகள் வந்து எங்க காண போகுதுன்னு சொல்லி உங்களை இந்த நேவியை விட்டு கண்காணிங்க. அதை கண்காணிக்க துப்பு இல்லை. கச்சதீவை பற்றி சொல்லுங்க. கச்சதீவுக்கும் இதுக்கும் எந்த விதமான சம்மந்தம் இல்லை. கச்சதீவுக்குள்ள ஒரு காலம் வந்து இந்தியா இழுவ படகு வந்து பிடிக்கிறதும் இல்லை. எங்களை இங்கே வாரது நெடுந்தீவு கரை, மன்னார் கரை, இந்தியாவில் ஊராத்துறை, காங்கேசன்துறை, பருத்தித்துறை, இங்கே கட்டக்காடு, முல்லைத்தீவு எல்லா கரையை கரைக்கு தான் இலங்கை படம் பிடிக்குது. இலங்கை இந்த கடல் படம் பிடிக்குது. அது ஒன்று ரெண்டு தான் பிடிக்குது. பிடிக்க வழிகிட்டால் ஒரே நாளில் உங்களோட நூற்றுக்கணக்கான படகுகள் பிடிக்க பிடிபட வேண்டி வரும். அதுக்கு சரியான முறையில் உங்களது தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா, நீங்கள் வாய விரலுக்கு வச்சு சூப்பி கொண்டு இருக்காமல் நீங்கள் உடனடியாக உங்களது கடல் படையை அனுப்புங்க. இல்லைக்கு இலங்கை இந்த கடல் படை வந்து உங்களது படம் பிடிக்கலாம்னா உங்களது கடல் படையை என்ன செய்யுது? என்னங்கிற புல்லா பிடிக்க கொண்டிருக்கிறேன். ஆ உங்களோட கடல் படையை பிடிக்கும் இல்லைக்கு எல்லையில விட்டு கூட உங்களது இதை பாதுகாக்க உங்களது உங்களது மீனவரை பாதுகாக்கிற கூடிய நடவடிக்கை நீங்க எடுக்கும். அதை விட்டுட்டு கச்சதீவை பற்றி காய்ச்சி கொண்டிருக்கிறீர்கள். தயவு செய்து எல்லாத்தையும் விட்டுட்டு இது ரெண்டு நாட்டு பிரச்சனை, உடனடியாக ரெண்டு அரசாங்கம் பேசி இதுக்குரிய நடவடிக்கை எடுங்கோ. இதெல்லாம் வந்து அழிவு தொழில். இழுவ மடியே கடல் வளத்தை முற்றும் முற்றுமாக அழிச்சு இன்றைக்கு மீனில பெருக்கம் இல்லாமல் அழிச்சு கொண்டே இருக்கிறாங்க.